ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு கேக் ரெசிபி தாங்க பார்க்க போறோம். இது செய்யறது ரொம்பவே சுலபம். சட்டுன்னு நிமிஷத்துல ரெடி பண்ணிடலாங்க. அவ்வளோ டேஸ்டியாவும் இருக்குங்க. இது செய்யறதுக்கு ஒரு கப் ரவை இருந்தா போதும். வெண்ணெய், ஓவன், மைதா எதுவுமே நம்ம பயன்படுத்தாம ஒரு கப் ரவையை வச்சு சுலபமா செஞ்சிருக்கோம். குழந்தைங்க ஸ்நாக் கேட்கும்போது இனிமேல் கடையில போய் வாங்கி கொடுக்க வேண்டாம். வீட்லயே சுலபமா இது மாதிரி செஞ்சு கொடுத்துருங்க. உங்க கையால செஞ்சு கொடுத்தா ஒரு திருப்தியும் கிடைக்கும். வாங்க இப்ப இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் cook with Sujini channel subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கோங்க. இது வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுனாலும் ஓகே தான். நம்ம நார்மலா உப்புமா செய்யற ரவை தான் எடுத்துக்கிறேன். இது ட்ரையான ஒரு மிக்சி ஜார்ல சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவு ரவைக்கு 3/4 கப் அளவு சர்க்கரை எடுத்துக்கோங்க. வீட்டில் மெஷரிங் கப் இல்லைன்னா வீட்டில் இருக்க கப்பு இல்லைன்னா டம்ளர்ல அடுத்தடுத்த அளவுகளை அளந்துக்கலாம். இப்போ இது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது ஃபைனாக அரைக்க முடியாது, ஓரளவுக்கு தான் அரைக்க முடியும். இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ அதே மிக்சி ஜாரில் அதே கப்புலேயே அரை கப் அளவுக்கு கெட்டியான புளிக்காத தயிராக இருந்தால் சேர்த்துக்கோங்க. அப்போதான் கேக் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி அரை கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. பால் கட்டாயமாக காய்ச்சின பால் தாங்க சேர்க்கணும். வாசனை இல்லாத எண்ணெய் ஒரு 1/4 கப் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸும் சேர்த்துக்கோங்க. நீங்க வெண்ணிலா எசன்ஸுக்கு பதில் நீங்க ஏலக்காய் பொடி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் அதே மிக்சிங் பவுல்லையே ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு ஒரு விஸ்க் இல்லைன்னா ஒரு கரண்டி வச்சு நல்லா கட்டிகள் வராத மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. ஈவனாக கலந்துக்கோங்க. இது ரிப்பன் கன்சிஸ்டன்சிக்கு வரணுங்க, அந்த அளவுக்கு இருக்கட்டும். இதுல இருக்கிற பால், தயிர், எண்ணெயே இது கரைய கலந்து விடுறதுக்கு கரெக்டா இருந்திருக்கோங்க. எக்ஸ்ட்ரா நீங்க வேற எதுவும் பால் தான் சேர்க்க வேண்டாம். அப்படி ரொம்ப தேவைப்பட்டது அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் வேணா சேர்த்துக்கோங்க. எனக்கு தேவைப்படலை, எனக்கு இதுவே கரெக்டா இருந்தது. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 30 நிமிஷம் நல்லா ஊற விட்டுறலாம். அப்பதான் ரவை நல்லா ஊறி சாஃப்டா கிடைக்கும். அப்ப கேக் நல்லா சாஃப்டா கிடைக்கும். இது நல்லா ஊறட்டோங்க. அதுக்குள்ள நம்ம கேக் பேக் பண்றதுக்கு ட்ரே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு இந்த ட்ரே தான் எடுத்திருக்கேன். இதுல பட்டர் ஷீட் சேர்த்துட்டு ஆயில் அப்ளை பண்ணி எடுத்துக்கிறேன். உங்ககிட்ட ட்ரே இல்லைனாலும் வீட்டில் இருக்க டிஃபன் பாக்ஸ் ஏதாவது கப் கிண்ணங்க இருந்துச்சுன்னா அதை நீங்க பயன்படுத்திக்கலாம். பட்டர் ஷீட்டுக்கு பதில் டைரெக்டாக அதில் ஆயில் ஃபுல்லாக எல்லா பக்கமும் படுறது அளவுக்கு நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம கேக் டீமோல்டு பண்ணும்போது அது ஒட்டி பிடிச்சிக்காம வரும். இப்போ பாருங்க, 30 நிமிஷம் ஆகியிருக்கு. ரவை நல்லா சாஃப்டாக ஊறி வந்திருக்கு.
இது மாதிரி ரிப்பன் கன்சிஸ்டன்சி தான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடியும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பேக்கிங் சோடாவும் பேக்கிங் பவுடரும் நல்லா எல்லாத்தோடையும் எல்லா பக்கமும் நல்லா கலக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க ட்ரேல சேர்த்துக்கலாம். ட்ரேல சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 முறை டேப் பண்ணி விட்டுருங்க ட்ரேவை. அப்போதான் நல்லா ஏர் பபிள்ஸ்லாம் வெளியேறிடும். நான் இன்னைக்கு டாப்பிங்க்கு டூட்டி ஃப்ரூட்டி சேர்க்க போகிறேன். நீங்கள் டூட்டி ஃப்ரூட்டிக்கு பதிலாக நீங்கள் நட்ஸு கூட இதோட ஆட் பண்ணிக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இது பேக் பண்ணுறதுக்கு ஒரு பேனை நான் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். லோ ஃப்ளேமில் வச்சு 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் இதை சேர்த்துக்கலாம். இப்போ பேனில் ஒரு ஸ்டாண்டு சேர்த்துக்கோங்க. ஸ்டாண்டு சேர்த்துட்டு அது மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ட்ரேவை சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 30லேருந்து 40 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் எடுத்திருக்க அளவுக்கு எனக்கு 40 நிமிஷம் ஆச்சுங்க. நீங்கள் குறைவான அளவில் எடுக்கிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி டைம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ இது வேகட்டும். இப்போ 40 நிமிஷம் ஆகியிருக்கு. இது வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு டூத் பிக் வச்சு செக் பண்ணிக்கோங்க. இது மாதிரி ஒட்டாமல் வந்திருந்தா வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ இது வெளியே எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த கேக் சூடாக இருக்கிறதுனால நம்ம ட்ரேலேயே வச்சோன்னா இன்னும் ஹீட் ஆகி கொஞ்சம் ஹார்ட் ஆகிடும். அதனால ட்ரேவை விட்டு வெளியே எடுத்துடலாம். வெளியே எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது கொஞ்சம் ஆறட்டோங்க. ஆறின உடனே ஓரளவுக்கு ஆறுனதும் இதுல இருந்து பட்டர் ஷீட்டை ரிமூவ் பண்ணிடலாம். நீங்கள் பட்டர் ஷீட் சேர்க்காம கிண்ணத்துல சேர்க்குறீங்க அப்படின்னா அப்படியே கிண்ணத்தை கவுத்து போட்டிங்கன்னா இது மாதிரி சூப்பராக வந்துடும். கொஞ்சம் கூட ஒட்டாமல். நம்ம ஆயில் அப்ளை பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சம் கூட ஒட்டி பிடிச்சிக்காது. அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்க. அவ்வளோதான். இப்போ நல்லா முழுமையாக ஆறி இருக்கு. இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் பீசஸ் போடணுமோ அந்த அளவுக்கு இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். மைதாலாம் சேர்க்காம எவ்வளோ சூப்பராக ரெடி பண்ணிட்டோம் பாருங்க.
குழந்தைங்க ஸ்நாக் கேட்கும்போது இது மாதிரி வீட்லயே நீங்கள் சட்டுன்னு ரெடி பண்ணி கொடுத்துடலாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி நம்ம சேனலில் ஷார்ட்ஸுக்கு நான் சாங்ஸ் போட்டிருந்தேன். ஒரு சப்ஸ்கிரைபர் வேண்டாம், நீங்கள் சாங்ஸ் போட வேண்டாம், வாய்ஸ் ஓவர் கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால இனிமேல் நான் ஷார்ட்ஸுக்கு வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்கலான்னு இருக்கேங்க. நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் நீங்கள் cook with Sujini channel subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மினிமம் குவான்டிட்டியில் செய்யும்போது மேக்ஸிமம் லவோட செய்யும்போது சமையல் சுவையாகவே இருக்கும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.